25,000 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் நம்ம வச்சுருக்கோம். ஆனால் நம்மளே யூடியூப்லேருந்து 1 லட்சம் கிட்ட சம்பாரிச்சோன்னு சொன்னால் நம்புவீங்களா? சம்பாரிச்சிட்டோம். அது எப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோ ப்ரூஃபோட காட்டுறேன், பாருங்கள்.
எல்லோருக்கும் வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்களோட மகேஷ் பேசுறேன். Welcome back to my new video. So இன்னைக்கு இந்த வீடியோ மெயினா எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னா, ஸோ நம்ம யூடியூப்ல இருந்து இது வரைக்கும் டோட்டலா நம்ம எவ்வளவு சம்பாரிச்சிருக்கோம் அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவா நம்ம பேச போறோம். கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு லட்சக்கணக்கில் நம்ம சம்பாரிச்சிருக்கோம். 25,000 சப்ஸ்கிரைபர் மட்டுமே தான் நம்ம வச்சிருக்கோம். ஆனா நம்மளே லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிருக்கோம், லட்சங்கள் வந்துருச்சு. டோட்டலாவே நம்ம யூடியூப் சேனல் எவ்வளவு வந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கு ப்ரூஃபோட இன்னைக்கு வீடியோஸ்ல நம்ம காட்ட போறோம். அதை நம்ம 3 டாபிக்கா பிரிச்சு பேசலாம். முதல் டாபிக் நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, யூடியூப்ல இருந்து பணம் வர்றதுக்கு நம்ம என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் யூடியூப் வச்சிருக்காங்கன்றத முதல் டாபிக்கா பேச போறோம். செகண்ட் டாபிக் வந்து எவ்வளவு நாள் கழிச்சு யூடியூப்ல இருந்து பணம் வந்துச்சு எனக்கு அப்படின்றத பத்தி நம்ம பேச போறோம். மூணாவது வந்து யூடியூப்ல எவ்வளவு வந்துச்சுன்றத உங்களுக்கு ப்ரூஃபோடவே காமிச்சார் அவர்களே. கண்டிப்பா இதை பார்த்து முடிக்கும் போது உங்களாலையும் இந்த யூடியூப்ல இருந்து சம்பாதிக்க முடியுன்ற ஒரு கான்பிடன்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு வரும். எனக்கு யூடியூப்பை பத்தி பெருசா எதுவுமே தெரியாது ப்ரோ, எப்படி ப்ரோ யூடியூப்ல இருந்து காசு வருது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சாதாரண சிம்பிள் விஷயம் தான். ஸ்டார்டிங்ல யூடியூப்ல இருந்து காசு வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, முதல் 1000 சப்ஸ்கிரைபரை நம்ம ரீச் பண்ணிடணும். அது கூட வந்து 4000 அவர் நம்ம சேனலை வந்து மக்கள் எல்லாரும் சேர்ந்து 4000 அவர் நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணிடணும். ஸோ இதுதான் வந்து ஒரு கான்செப்ட். இதை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்ம மானிட்டேஷனுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். அது அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு ஆட் வர ஆரம்பிச்சிடும். நம்ம யூடியூப் சேனலுக்கு ஆட் வர ஆரம்பிச்சிச்சுன்னா நம்ம யூடியூப் சேனலுக்கு காசு வர ஆரம்பிச்சிடும், டாலர் வர ஆரம்பிச்சிடும். அதை நம்ம வந்து இந்தியன் மணியா பேங்க்ல நம்ம போட்டுருவாங்க. ஸோ இதுதான் ஒரு சிம்பிள் கான்செப்ட் யூடியூப்ல இருந்து பணம் வர்றதுக்கு. நீங்க எப்ப ப்ரோ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சீங்க, உங்களுக்கு எத்தனை நாள் ப்ரோ கழிச்சு காசு வர ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் வந்து கிட்டத்தட்ட 2019 அந்த நவம்பர் மாசமா செப்டம்பர் மாசமா எனக்கு தெரியல, அக்டோபர் மாசம் சரியா தெரியல, அந்த டைம்ல நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு நான் சொல்லி ஆசைப்பட்டேன். அப்ப கரெக்டா நான் 12வது படிச்சிருக்கேன். சரி இப்ப காலேஜ் ஸ்கூல்ல வந்து எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்கு, பப்ளிக் எக்ஸாம்லாம், இப்ப நம்ம வேணாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம் அப்படியே தள்ளி தள்ளி வந்து 2022 தான் நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன். ஆரம்பிச்சுட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக்கை பத்தி காப்பிரைட் கிளைமை பத்தி எனக்கு பெருசா தெரியாது. அதனால சினிமால எனக்கு நடிகனானு சொல்லி ஆசை இல்லை. ஸோ அதனால வந்து ஸோ இந்த நடிப்பு சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருப்பேன். அது சினிமா சாங்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துச்சு, காப்பிரைட் கிளைம்லாம் வந்துச்சு, மூவி சீன்ஸ்லாம் சிலது பண்ணதுனால. ஏன்னா ஹீரோவுக்கு பதில் ஹீரோயின் இருப்பாங்க, ஹீரோவுக்கு பதில் அந்த ஹீரோ தூக்கிட்டு நம்ம அந்த இடத்துல இருந்து ப்ளூ ஸ்கிரீன்லாம் வச்சு அந்த மாதிரிலாம் கூட ட்ரை பண்ணிலாம் பார்த்துருக்கேன் சில டைம். ஸோ அதெல்லாம் பண்ணும்போது மூவி சீன் அப்படியே 5 செகண்ட் மேல போட ஆரம்பிச்சா ஸ்ட்ரைக் வந்துச்சு அப்படின்னா ஒரு சேனல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த சேனலுக்கு இது வந்து 2022 ஜூலை 22 தேதி கரெக்டாக அந்த சேனல் ஆரம்பிச்சேன். ஆரம்பிச்சு சும்மாவே அப்படியே இருந்தது. சரி காலேஜ் படிச்சு முடிச்சுட்டு வருவேன், அதுக்கப்புறம் ஸ்விக்கி ஓட்ட ஆரம்பிப்பேன், அதுக்கப்புறம் யூடியூப் வீடியோ போட டைம் இல்லை, ஆனால் சும்மா சேனல் ஆரம்பிச்சு அப்படியே தான் இருந்துச்சு. அப்புறம் சாட்டர்டே சண்டே எல்லாம் எனக்கு சினிமாவில் நடிகை ஆகணும்னு சொல்லி ஆசை. அதனால சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி டைம் எல்லாம் வந்து நம்ம ஆடிஷன் மூவில ஆடிஷன்லாம் நான் போய் ட்ரை பண்ணி பார்ப்பேன். அதை ட்ரை பண்ணி பார்க்கறதே ஒரு வீடியோவா போடலாம்னு சொல்லி யூடியூப்ல வீடியோ எல்லாம் போட்டுருந்தேன். யூடியூப்ல வந்து நம்ம போடலாம், இருந்து மணி வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி ஆசையோட போட்டுட்டு இருப்பேன். ஆனா யாருமே வியூஸ் சுத்தமா வராது. என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தான் பார்த்து ஒரு 200 வியூஸ் 300 வியூஸ் போகும். அதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான். வெளியாளர்கள் யாருக்கும் பெருசா ரீச்சாவே ஆகல.
ஸோ அது மாதிரி நம்ம எதிர்பார்த்து போடும்போது நிறைய ஏமாற்றங்கள் இந்த மாதிரி நிறைய வாட்டி நடந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நான் வீட்டில் தொடர்ந்து அப்படியே போட்டுட்டே இருந்தேன். அப்படியே போட்டுட்டே இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, அப்புறம் நம்ம காலேஜ்ல படிச்சுட்டே இருக்கும்போது 2 அரியர் விழுந்துருச்சு. 2 அரியர் வச்சுட்டாங்க நம்ம காலேஜ்ல. என்னடா அரியர் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை கிளியர் பண்றதுக்காக சரி நம்ம யூடியூப்ல இப்போதைக்கு வேணாம், நம்ம மெயினா படிப்புல ஃபோக்கஸ் பண்ணிட்டு நம்ம சினிமால அப்பப்போ ஆடிஷன் ட்ரை பண்ணி பார்க்கலாம், எதுவும் பெருசா நியூஸ் வர மாட்டேன்னு சொல்லி இப்போ வேணாம் கொஞ்சம் போனதுக்கப்புறம் நம்ம அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அரியர்லாம் முடிச்சுட்டு யூஜி முடிச்சிட்டேன். அப்புறம் ஒரு 3 மாசம் எனக்கு ஒரு 40,000 கிட்ட கடனை அடைக்கணுன்றதுக்காக ஒரு எய்ம் வச்சு ஓடிட்டு இருந்தேன். சரி, அந்த கடனை அடைக்கும் போது இன்னொரு காசு கொஞ்சம் நல்லா சேர்த்துட்டு யூடியூப் சேனலுக்கு தேவையான கோப்ரோ ஸோ அந்த மாதிரி சம்மந்தம்லாம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் யூடியூப்ல போட ஆரம்பிச்சேன். ஸ்விக்கில தான் ஓட்டிட்டு இருந்தேன். அந்த ஸ்விக்கி வீடியோஸ் தான் மேக்ஸிமம் சேனல் ஃபுல்லா போட்டுருவோம். நம்ம சும்மா சைடில் தான் போட ஆரம்பிச்சா, சரி இதை போட்டு பார்க்கலாம், இது நம்ம ரீச் வருன்றக்காக போட தேவையில்ல, நம்ம அதில் சம்பாதிக்கிறோம், சரி இது சும்மா போடலாம், இதை போட்டா 4 பேர் யூஸ்ஃபுல்லா இருக்கலாம், இதை பார்க்க நிறைய பேர் வாய்ப்பு இருக்கலாம்னு சொல்லி சும்மா போட ஆரம்பிச்சேன். அது நல்ல ஒரு ரீச் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா வந்து நான் ஒரு சேலஞ்ச் மாதிரி ஒரு 1 lakh challenge மாதிரி பண்ண ஆரம்பிச்சேன். 75 நாள் 1 lakh சேலஞ்சுட்டு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம மானிட்டேஷன் எல்லாம் என்ன வர ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் நம்மளுக்கும் பணம் வர ஆரம்பிச்சது. ஸோ இதை நான் ஈஸியாக இப்படி சொல்லிட்டாலும் நான் ஏகப்பட்ட நாள் யூடியூப்ல வீடியோஸ் போட்டு வியூஸ் வராம, ஸோ பெருசாக சப்ஸ்கிரைபர்ஸ் வராம இப்படியே நிறைய நாள் இருந்தேன். அதெல்லாம் அடிபட்டு அடிபட்டு அனுபவம் கிடைக்க கிடைக்க இன்னைக்கு நம்மளுக்கு வந்து நம்ம சேனலுக்கு ஒரு 25,000 சப்ஸ்கிரைபர் நம்ம சேர்ந்துருக்கோம். இது வரைக்குமே நம்ம பெருசா ஒன்றும் கன்சிஸ்டன்ஸா தொடர்ந்துலாம் யூடியூப்காக எதுவுமே நம்ம பண்ணி போடல. நிறைய பேர் என்னென்னவோ யூடியூப்காக மாட்டாங்க, நம்ம அதெல்லாம் கூட பண்ணல. நம்ம சுபி ஓட்டிட்டு இருந்த சும்மா நான் அப்படியே போட ஆரம்பிச்சேன். அது இந்த அளவுக்கு நல்லா ரீச் இருக்கு. பட் இதுக்கப்புறம் யூடியூப்ல நான் வெறித்தனமா வீடியோ போட ஆரம்பிச்சிருவேன். எனக்கு வந்து ரொம்ப இந்த இவ்வளவு நாள் லேட் ஆகி போச்சு. நான் வந்து பண்ணலாமா வேணாவா லேட் பண்ணி அப்படி பண்ணலாம்னு நினைச்சேன். நீங்க தான் யூடியூப் சேனல் வரணும்னு நினைச்சீங்க பண்ணுங்க. ஆனா ஸ்டார்டிங்ல ரீச் கிடைக்காது. போக போக வந்து நீங்களே நினைக்கிறத விட நல்லாவே ரீச் கிடைச்சிரும். இப்போ நம்மளுக்கு ஒரு அளவு நல்லாவே மணி கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த யூடியூப்ல இருந்து எவ்வளவு வந்துச்சுன்னு நம்ம சொல்றதுக்கு முன்னாடி 8 மாசத்துக்கு முன்னாடி நான் யூடியூப் இன்கம்னு சொல்லி நான் அப்போ வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் கண்டிப்பா அதையும் போய் பாருங்க. இந்த வீடியோ பார்த்துருக்க அப்புறம் கூட போய் பாருங்க. அது சொல்றதுக்கு முன்னாடி யூடியூப்ல வந்து எப்படி மாசம் மாசம் பணம் போடுவாங்கன்றத நான் உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். முதல் வந்து எவ்வளவு டாலர் நம்மளுக்கு இருந்தா பணம் போடுவாங்க அப்படின்னா, நம்ம $100 நம்ம ரீச் பண்ணிடணும். $100 நம்ம ரீச் பண்ணியிருந்தா மட்டும் தான் நம்ம பேங்க்குக்கு வந்து பணமா போடுவாங்க, இந்தியன் மணியா போட்டுருவாங்க. எனக்கு எப்போ மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்றதை நான் முதல்ல சொல்லிடுறேன். அது 2024 மார்ச் மாசமா இல்ல மார்ச் ஸ்டார்டிங்கா எனக்கு தெரியல. ஸோ அந்த டைம் தான் எனக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சு. ஆனா டாலரும் நிறைய வந்து ஆரம்பிச்சிச்சு. எனக்கு அந்த பேங்க் அட்டாச் பண்றதுல பயங்கரமா ஒரு பிரச்சனை வந்திருக்கு. நான் வந்து ஸ்டார்டிங்ல ஓப்பனா சொல்லணும்னா, நான் காசுக்காகவே வந்து யூடியூப்ல நான் காசு நிறைய வரணுன்றதுக்காகவே நான் போட ஆரம்பிக்கல. நான் வந்து நம்ம பண்ற ஸ்விக்கில தான் நம்ம காசு வருது, சும்மா போட்டு விட்டுமேன்னு சொல்லி அது பாட்டு போட்டு விட்டுனே இருக்க, அது பாட்டு வீடியோஸ் நிறைய பேர் நல்லா பார்க்க ஆரம்பிச்சாங்க. மானிட்டேஷன் என்ன ஆயிடுச்சு, டாலரும் வர ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட $309 கிட்ட நம்மளுக்கு சேர்ந்துருச்சு. ஆனா வந்து நம்ம பேங்க் அட்டாச் பண்ணல நம்மளுக்கு போடவே இல்லை. அப்புறம் பாக்குறேன் நம்மளுக்கு ஏன் நான் எல்லாமே அட்டாச் பண்றதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா பேங்க்ல அட்டாச் பண்றது ஒரு சின்ன பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. அதனால நம்மளுக்கு இதுவே போடல. $300 ஆனதுக்கு அப்புறம் எனக்கு முதல் பேமெண்ட்டே போட்டாங்க, ஒரு பெரிய பேமெண்ட். அது என்னன்றதை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். 21ஆம் தேதி வந்து நம்மளுக்கு இமெயில மெயில் அனுப்பிச்சிருவோம். இந்த மாதிரி உங்களுக்கு இத்தனை டாலர் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன், நம்ம எவ்வளவு டாலர் சம்பாதிச்சிருமோ அந்த டாலர் உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன்னு சொல்லி மெசேஜ் வந்துடும். இது வந்து இந்த வந்து 5 பிசினஸ் டேஸ்க்குள்ள உங்களுக்கு அக்கௌண்ட் நாங்க போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி வந்துடும். பிசினஸ் டேஸ்னா திங்கள் டு வெள்ளிக்குள்ள சனி ஞாயிறு இல்லாம 5 நாள்ல நம்ம உங்களுக்குள்ள போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி வந்துடும். எனக்கு முதல் முதல்ல யூடியூப்ல இருந்து எப்ப தெரியுமா பேமெண்ட் வர ஆரம்பிச்சிட்டு 21ஆம் தேதி செப்டம்பர் 2024 இன்னைக்கு வந்து என் மெயிலுக்கு வந்து அனுப்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு உங்க மணியை உங்களுக்கு சென்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. எனக்கு அனுப்பிச்ச உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி யூடியூப்ல ஒரு வீடியோ போட்டிருப்பேன், யூடியூப் மணி அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோல வந்து எனக்கு மணி போட்டிருக்க மாட்டாங்க. அந்த டாலரை வச்சுதான் எனக்கு இத்தனை டாலர் வந்துச்சு, இவ்வளவு 20,000 கிட்ட நம்ம சம்பாரிச்சிருக்கோம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். வரல, எனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கு, யூடியூப்ல இவ்வளவு கஷ்டமா இருக்கு, காசு வரல அப்படின்னு சொன்னா அதை பார்த்து இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு சொன்னா யூடியூப் இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி சில பேர் பண்ணாம போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுக்காக அந்த வீடியோ நான் சொல்லல. 27ஆம் தேதி ஈவினிங் எனக்கு போட்டாங்க. அதை நான் ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சிருக்கேன், சைட்ல போறேன் பாருங்க. ஸோ முதல் பேமெண்ட் எனக்கு 31,985 ரூபா வந்துச்சு. செகண்ட் பேமெண்ட் எனக்கு எவ்வளவு வந்துச்சு, எத்தனை டாலர் வந்துச்சுன்னா $165 வந்துச்சு. அதாவது அக்டோபர் மாசம் வந்துச்சு. நவம்பர் மாசம் வந்து எனக்கு வரல. ஏன்னா ஏன் அப்படின்னா நம்ம யூடியூப்ல வீடியோ போட ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷங்கள் கிட்ட ஆயிடுச்சு. அதுல முதல்ல ஒரு 6 மாசம் தான் நம்ம கன்சிஸ்டன்ட் வந்து தொடர்ந்து வீடியோ போட ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் ஒரு லாஸ்ட் ஒரு 5 மாசமாவே பாத்தீங்கன்னா நான் தொடர்ந்து வீடியோவே போடல. நான் பிசினஸ் ஒன்று பண்ணணும்னு சொல்லி ஆசை, அதுதான் ஃபுல் ஃபோக்கஸா பண்ணியிருந்தேன். எனக்கு இதை விட அது ரொம்ப இம்பார்ட்டன்டா பாத்துட்டேன். ஆனா இப்ப புரியுது இதுவும் ஒரு பெரிய வாய்ப்பு யூடியூப்ன்றது, அது நான் ஏன் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்றது எனக்கு லைட்டா ஒரு கவலை இருந்து. ஆனா ஒரு நல்ல விஷயம் தான் பண்ணேன். இதுக்கப்புறம் யூடியூப்ல வந்து தொடர்ந்து போட ஆரம்பிப்பேன். அதனால வீடியோ போடாதனால எனக்கு நவம்பர் மாசம் வந்து பெருசா காசு வரல. அப்புறம் டிசம்பர் மாசம் வந்து $193 இருந்துச்சு. அப்புறம் ஜான்வரி மாசம் வந்து $169 இருந்துச்சு. அப்புறம் பிப்ரவரி மாசம் வந்து இந்த மாசம் வந்து $169 வந்து நம்மளுக்கு வரப்போகுது. அது வந்து இந்த மாசம் 27 அந்த 28 அந்த டைம்குள்ள போட்டுருவாங்க. பட் இது வரைக்கும் டோட்டலா நேற்று வரைக்குமே எவ்வளவு வந்துச்சுன்றது நான் ஆட் பண்ணிட்டேன். 160. அப்புறம் வந்து மார்ச் மாசம், அதாவது மார்ச் மாசம் அடுத்த மாசம் வரப்போது, அது இந்த மாசம் சம்பாதிச்சிருக்குது. இந்த மாசம் பாதி தான் முடிஞ்சிருக்கு. நான் இத்தனையோ வீடியோ போல ஸ்டார்டிங்ல இருந்து இருந்தாலும் வந்து நம்ம $75 சேர்ந்துச்சு. இன்னொரு 10 நாள் இருக்கு. இந்த 10 நாள்ல நம்ம எப்படி பார்த்தாலும் இன்னொரு $50 கிட்ட சம்பாதிச்சுனா இதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோ போட முடிச்சு பிறகு $50. பட் இதுக்கப்புறம் வரலாம் நம்ம சேர்க்க வேணாம். இது வரைக்கும் டோட்டலா எவ்வளவு வந்திருக்காங்க. இது வரைக்கும் டோட்டலாவே நம்மளுக்கு எவ்வளவு டாலர் வந்திருக்கு நான் யூடியூப்ல இருந்து $1,132.69 இவ்வளவு வந்திருக்கு. இது அப்படியே நம்ம இந்தியன் மணிக்கு 80 இன்டூ 85 ரூபா நம்ம கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதாவது 96,278 ரூபாய் நமக்கு வந்திருக்கு உறவுகளே. <laughs> அது இந்த மாசம் வந்து நம்ம போட ஆரம்பிச்சா கிட்டத்தட்ட நியர்லி 1 லட்சம் பாருங்க. ஒரு வருஷம் நம்ம கஷ்டப்படல, கிட்டத்தட்ட 6 மாசம் ஸ்டார்டிங்ல நல்லா கஷ்டப்பட்டேன். இந்த மாசம் நம்ம போட்டா நியர்லி 1 லட்சம் லட்சம் கணக்கில் நம்ம சம்பாரிச்சிருக்கோம் யூடியூப்ல இருந்து. ஸோ இதுதான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். ஸோ யூடியூப் வந்து இது வரைக்கும் நம்ம இவ்வளோ வந்திருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்தோன்னே உங்க எல்லாருக்குமே உங்களாலேயே முடியுன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு வந்திருக்கும் நான் நினைக்கிறேன். என்னால முடிஞ்ச ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னு நான் நினைச்சு வச்சிருக்கேன். இதை சொல்ல வேணாம் தான் நினைச்சேன். நான் ஃபாலோ பண்ணி ஜெயிச்சு சொல்ல நினைச்சேன். பட் நான் இப்பதான் நேற்று முந்தா நேற்று தான் இதை முடிவு பண்ணி நம்ம இதை பண்ணி ஆகணும்னு சொல்லி நினைச்சேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னா நம்ம கண்டென்ட் வந்து குவாலிட்டியா போடணும் அப்படின்றத நம்ம எப்பவுமே மைண்ட்ல வச்சுக்கணும். செகண்ட் வந்து என்ன அப்படின்னா கன்சிஸ்டன்ஸா தொடர்ந்து போடணும் வீடியோஸ் அப்படின்றத நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. சேனல் ஆரம்பிச்சீங்கன்னா இன்னில இருந்து நான் கன்சிஸ்டன்ஸா நான் போட போறேன் யூடியூப்ல. ஸோ அதனால நீங்களும் கன்சிஸ்டன்ஸா போடணும்னு சொல்லி மைண்ட்ல முடிவு பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்னா ஒண்ணு என்டர்டைனிங்கா இருக்கணும், இல்லைன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கணும். ஸோ இது ரெண்டுத்துல நீங்க போற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க உங்க வீடியோஸ்.
அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து, சில பேர் வந்து இந்த கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணி ஒருத்தவங்க கூட சண்டை போட்டு அவங்கள வந்து இந்த வீடியோவில் ஃபேஸை காமிச்சு அவங்க குடும்பத்தை இதெல்லாம் பார்ப்பாங்க, அவங்க கவலைப்படுவாங்களாம் கூட தெரியாமல் அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் மேக்ஸிமம் தப்பே பண்ணியிருந்தாலும் மன்னிச்சு விட்டு போயிடும். அதுதான் பெரிய மனுஷனுங்களுக்கு. அதை அவங்கள யூடியூப்பில் வீடியோவில் போட்டு. ஸோ எனக்கு அன்றைக்கி ஒரு நாள் ஸ்விக்கியில் ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, சரிங்களா? அவர் மேலே தான் தப்பு. பட் அதை நான் என்னால் நினச்சிருந்தா நான் அப்படியே அவரை காமிச்சு ஃபைட் வித் இவர் அப்படின்ற மாதிரி நம்ம போட்டு அந்த வியூஸை வாங்கிடலாம். ஆனால் அப்படி பண்ணுறதுனால என்ன ஒரு தப்பாகுனா, ஸோ நாளைக்கு வந்து அவங்க வீட்டில் இருக்க, அவங்க குடும்பத்தில் இருக்க அவங்க பொண்ணோ பசங்களோ யாருன்னா அந்த வீடியோ பார்த்தாங்கன்னா எவ்வளோ கவலைப்படுவாங்க. ஸோ அவர் மேலே தப்பே இருந்தாலும் எவ்வளோ கவலையாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம வீட்டில் ஒரு அப்பாவோ தங்கச்சி இந்த மாதிரி எதனா நடக்கும்போது தான் நம்மளுக்கு புரியும். ஸோ அந்த மாதிரி பண்ணுறவங்க நான் தப்புன்னு சொல்ல, அவங்களாம் ஒன்றும் யோசிக்காமல் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தெரியாமல் அவங்க யோசிச்சா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. நான் அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் அந்த மாதிரி நான் பார்க்குறேன் இப்போ யூடியூப்ஸில். ஸோ அதை நம்ம உறவுகளாகிய நீங்களும் ஸோ இந்த மாதிரி டைப்பான வீடியோஸ்லாம் போடாமல் முழுக்க முழுக்க ஒரு பாசிட்டிவான விஷயங்களை போடுங்க. 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணி போடுங்க வீடியோவாக. அதை பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகி பண்ணுவாங்க. அதனால் நம்ம உறவுகள் எப்பயுமே இந்த மாதிரி பாசிட்டிவான ரூட்டில் தான் போகணும். நான் எப்பயுமே முழுக்க முழுக்க ஒரு நேர்மையான பாசிட்டிவான ரூட்டில் தான் போவேன்றதை நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் அது மாதிரி பண்ணுங்கள். நம்ம ஒரு நல்ல விஷயங்களை பண்ணி அதில் 10 ரூபா வந்தாலும் நம்ம சந்தோஷம். ஒரு கெட்ட விஷயங்களை பண்ணி கோடிக்கணக்கில் வந்தாலும் அந்த காசு வந்து ஒரு விஷயம் கிடையாது. அது வந்து அப்படியே காணாமல் போயிடும் அந்த காசு. தர்மம் தான் ஜெயிக்கும், நியாயம் தான் ஜெயிக்கும். ஆனால் லேட்டாக ஜெயிக்கும். ஆனால் சத்தியமாக ஒரு நாள் நீதி நேர்மை மட்டும்தான் ஜெயிக்குன்றதை மனசில் வச்சுக்கோங்க. நம்ம பொறுமையாக போகலாம். அது வண்டி ஓட்டுறதுலையும் சரி, வாழ்க்கையிலையும் படிப்படியாக போகணுன்றதை தான் நான் ஃபாலோ பண்ண நினைக்கிறேன். அதை நம்ம ஊருக்குள்ளே எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, வளர்னே பேசாமல் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அப்போ நாளைக்கு எந்த மாதிரி வீடியோ போகலான்றதை கண்டிப்பாக கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோக்கள் எதனா தப்பாக பேசினா மன்னிச்சுக்கோங்க. மனசில் பட்டு ஷேர் பண்ணேன். மற்றபடி வரணும் இல்லை. பை.